கதை 1941லேயே முடிஞ்சிருக்கும். அந்த பாவி மக விட்டுட்டு போனால இங்கே நினைக்கிறேன். நம்ம மேற்கொண்டு படிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யார் காசு கொடுப்பாங்க? அவன் கொடுத்த நான் சாகிற வரைக்கும் நான் உனக்கு அடிமைன்னு காலில் விலங்கு ஒன்று போட்டு யார் பணம் கொடுக்கல, சூர்யா சூர்யா அடிமை அப்படின்னு அதை என்கிரேவ் பண்ணி காலில் விலங்கு போட்டு தான் முடிவு பண்ணேன். யாரும் கிடைக்கல. இந்த குழந்தைங்க கதையெல்லாம் கேட்ட உடனே எல்லா குழந்தை கதை கேட்கும்போது நெஞ்செல்லாம் அடைக்குது. பட்டு உங்களளவுக்கு கொடூரமான கடுமையான சோதனையான வாழ்க்கை இல்லைன்னா கூட என்னுடைய வாழ்க்கையும் கிட்டத்தட்ட உங்கள் ஜாதி தான். இப்போ உங்களுக்கு நீங்கள் சூர்யா கார்த்தி அப்பாவாக தான் உங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு ரொம்ப முன்னாடியே ஒரு 50 வருஷம் முன்னாடியே, 55 60 வருஷம் முன்னாடி உங்கள் மாதிரி தான் நான் இருந்தேன். அதை பற்றி கொஞ்சம் நான் உங்களளவுக்கு அது உருக்கமாக இருக்காது, இருந்தாலும் அது கொடுமையான வாழ்க்கை தான். அதை பற்றி ஒரு 4 வரி சொல்லலாம்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா வந்து கருப்பா சேவப்பான்னு எனக்கு தெரியாது. நான் பிறந்து 10 மாதம் இருக்கும்போதே அவர் இறந்துட்டார். ஊரில் படித்தவங்க யாரும் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய அண்ணன் எனக்கு 4 வயசு இருக்கும்போது 14 வயசு பையன் பிள்ளைகளை செத்து போயிட்டான். திரும்புற பக்கமெல்லாம் அரளி மரமும் எருக்கஞ்செடியுமா இருக்குது. எதுவுமே விளைய மாட்டேங்குது. ராகி சோளம் கம்பு விளையிறதுக்கு மழை பெய்ய மாட்டேங்குது. மழை பெய்யலைன்னா கூட எருக்கஞ்செடி அரளிக்கொட்டையும் தயாராக இருக்குது. புருஷன் போயிட்டான், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பையன் போயிட்டான். இந்த மாதிரி எவ்வளோ சைஸ் ஒரு அரளி கொட்டையை கொட்டி அரைச்சி ஆளுக்கு ஒரு ஸ்பூன் எங்கள் அம்மா கொடுத்துருந்தா கதை 1941லேயே முடிஞ்சிருக்கும். அந்த பாவி மக விட்டுட்டு போனால இங்கே நினைக்கிறேன். பள்ளிக்கூடம் கிடையாது. தெருவிலேருந்து மண் அள்ளிட்டு வந்து பிள்ளையார் கோயிலில் போட்டு சதுரமாக படைப்பட்டு அதுதான் இந்த வரல ஆனா ஆனா எழுதி போடாங்க. இப்போ கலங்கல் பள்ளிக்கு போனால் 1ஆம் கிளாஸ்க்கு 1 ரூபா, 2ஆம் கிளாஸ்க்கு 2 ரூபா, 3ஆம் கிளாஸ் 3 ரூபா, 4ஆம் கிளாஸ் 4 ரூபா. ப்ரைவேட் பள்ளிக்கூடம். பவுன் விலை 12 ரூபா. அப்போது எங்கள் அக்கா 3ஆம் கிளாஸ்னா 2ஆம் கிளாஸ் 3 2 5 ரூபா ஆகுது. 5 ரூபா கொடுத்தா பாதி பவுன் விலையாகுது. அவ்வளோ முடியாதுன்னு அந்த வெள்ளை சேலைக்காரி அக்கா படிப்பை 3ஆம் கிளாஸோடு நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் படித்தேன்.
எப்போ பார்த்தாலும் கம்மஞ்சோறு, சோளச்சோறு, அது தீவச்சோறு போட்டு தயிர் போடுவாங்க. சுடுசோறுலாம் நமக்கு பழக்கம் கிடையாது. அப்புறம் தீபாவளி பொங்கலுக்கு அப்படி எதையும் நான் கொண்டாடினது கிடையாது. 2 சட்டை 2 பேண்ட்டு ஆஃப் அம்மா எடுத்து கொடுத்துருப்பாங்க. இந்த தீபாவளி பொங்கலெல்லாம் அடிக்கடி வருங்கன்னு, அது பணக்காரங்க பண்டிகை, நமக்கு அதில் சரிப்பட்டு வராது. கிழிஞ்சு போனால் சொல்லி உடனே கூட்டி போய் எடுத்துறேன்னு. இதுக்காக பேண்ட்டு கிழிக்க முடியுமா? அரை 2 வேறு சட்டை 2, இதுதான் எடை. பொங்கச்சோறு போட முடியாமல் ஏன் பெத்த அப்படின்னு தாங்க முடியாமல் 5ஆம் கிளாஸ் போகும்போது ஒரு நாள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மா இப்போ கூலி கேரக்டர். எங்கள் அம்மா வாழ்க்கை சாகிற வரைக்கும் ஒரு நாள் கூட அம்மா கண்ணீர் விட்டதே இல்லை. உள்ளே அழுதுப்பாங்க போகிறதுக்கு, வெளியில் தெரியவே தெரியாது. பையன் அவமானமாக கேள்வி கேட்டான்னு வெளியே சொல்லாமல் எங்கேயோ சமாளித்து ஒரு பிடி இது பாருங்க இவ்வளோ சாதம், இதை வந்து செஞ்சால் ஒரு சின்ன தூக்கு சில மத்தியான சாப்பாடு மட்டும் அரிசி சாப்பாடு ஸ்கூலுக்கு போகும்போது தான், சனி ஞாயிறு கிடையாது, அதை போட்டு கொடுத்தாங்க. அப்போ இது ஸ்கூலில் முடிச்சுட்டு இப்போ ஹை ஸ்கூல் போனால் காமராஜர்லாம் அப்போது இந்த எங்களுக்கெல்லாம் help பண்ணல, நாங்கள்லாம் ஃபீஸ் கட்டி தான் படித்தோம். 6, 7, 8க்கு 2.75 ரூபா மாத ஃபீஸு. அதுக்கப்புறம் 9, 10, 11க்கு 5.25 ரூபா ஃபீஸு. அப்போ நான் டோட்டல் பண்ணி பார்த்தேன். இந்த 4ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறதுக்கு ஒரு 100 ரூபா கணக்கு போட்டு பார்த்தேன், 100 ரூபா. இதுக்கு ஒரு 250 ரூபா, 275 ரூபா வருது 6ஆம் கிளாஸ்லேருந்து 8 வரைக்கும். அப்போ மிச்சத்துக்கு சேர்த்து பார்த்தா ஒரு 850 ரூபா. sivakumar நினைக்கிறாரா, இவர் வந்து படிப்புக்காக செலவு பண்ண தொகை 750 ரூபா தான். 850 ரூபா. இன்றைக்கி வந்து கார்த்தி குழந்தைய ஸ்கூலில் போட்டால் ப்ரீகேஜிக்கு 2.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. புரிஞ்சுங்க, கல்வி எங்கே இருக்குன்னு புரிஞ்சுங்க. அந்த 250 ரூபா 850 ரூபாயில் அதை முடித்தாச்சு. முடித்த உடனே கடைசியில் ஒரு எல்லா வாத்தியாருமே நீங்கள் வந்து இப்போ இதில் இல்லை சாதி கீதியில் பார்க்காதீங்க, எங்களுக்கு இருந்து பூரா ஐயர் வாத்தியாருங்க தான். கிட்டத்தட்ட 10 வாத்தியார் 8 வாத்தியார் ஐயர் கடவுள். அவங்கெல்லாம் வாத்தியார்கள்லாம் கடவுள். இப்போ sivakumar இருக்கிறான்னா எங்கள் ஊர் பையன் சொன்னான் பாருங்க, கம்பராமாயணம் நான் பேசினான் ஒரு பையன் சொன்னானே, பெய்யோனுடைய நன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாடோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அழிய அழகுடையான். இந்த பாட்டை நான் படிக்கும்போது எனக்கு 67 வயசு. இந்த படிப்புக்கெல்லாம் பிச்சை போட்டது அந்த ஐயர்வாதியாருங்க. எல்லா நேரத்தையும் சாதி பார்க்கறாங்க. 5 பைசா டியூஷன் ஃபீஸ் வாங்கப்படா, சோதா முண்டங்களா மாடு மேக பழையபடி போடாங்க படித்து தொலைங்கடான்னு திட்டுவார் சேத்திரம் ஐயர். அப்படி படித்து எல்லாம் முடித்து SSLC வரும்போது ஸ்கூல் ஃபீஸு 5.25 ரூபா 10 நாளைக்கு முன்னாடி கட்டியாச்சு. இப்போ ஸ்பெஷல் ஃபீஸ் என்னால் இளவுதுன்னாங்க, பொது தேர்வாமா, அதுக்கு ஒரு 11 ரூபா 50 பைசானாங்க. திட்டிகிட்டே இருந்த காசில் பொறிக்கறி கொடுத்துட்டாங்க. 3ஆம் நாள் போய் தலையை சுரிஞ்சேன். என்னடா இந்த ஸ்வீட்காரன் காப்பி கொடுத்துட்டு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுக்கணுமாம்மா, கொன்னே போடுவேன், கடைசி போய் செத்தா போதும் கொடுத்துருவோம். விளையாடுறா நீ, இந்த 2 ஃபீஸ் கட்ட பக்கத்தில் இப்போ ஃபோட்டோ என்ன அழுகுதா அப்படின்னாங்க. இந்த அம்மா சொன்ன நியாயமாக இருந்தது. ஸ்கூலுக்கு வந்தால் 3, 3:30 மணிக்கு பெல்லெல்லாம் அடித்தாங்க. வகுப்பு இருந்த பெஞ்சு நாக்கெல்லாம் எந்திரிச்சு போய் வரிசையாக போட்டாங்க. தெரியும் எதுக்கு போட்டாங்க தெரியும். போட்டோடனே நான் எப்போவுமே 4ஆம் கிளாஸ், நான் 4th ரேங்கில் வருவேன். முதல்ல அங்கே வந்து என்.கே. சுப்பிரமணியன், செல்வராஜ், வேலுசாமி, நான் 4வது. எங்கள் 4 பேர் வீட்லேயுமே காசு கொடுக்கல. பாருங்கள், நல்லா படிக்கிற பசங்க 4 வீட்லேயுமே அந்த 5 ரூபா கொடுக்க முடியல. அப்படியே பைபிள் எடுத்துகிட்டு நேராக பிள்ளைகள் வழியே போயிட்டுருக்க 4 பசங்க ஒடியாந்து எங்கடா போகிறீங்க? நாங்கள் வீட்டுக்கு போகிறோன்னா குரூப் ஃபோட்டோ அது காசு கொடுத்தவங்களுக்கு அப்படின்னு பசங்க தொண்டை அடைக்குது. அப்போது இந்த பசங்க காசு கொடுக்குற போகிறதுக்கு அப்படின்ட்டு பரவாயில்லப்பா ஃபோட்டோவிலே நின்றுட்டு போனாங்க. தன்மானம் தடுக்குது, காசு கொடுக்காம ஃபோட்டோ நிற்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு போயிட்டோம். நம்ப மாட்டேங்க, 192 படத்தில் நடிச்சிருக்கிறேன். 40 வருஷம் நடித்தேன். அது ஃபில்மாக கட் பண்ணி பார்த்தா ஒரு 40 கோடி, 40 கோடி ஃப்ரேமில் என் மூஞ்சி இருக்குது. 40 கோடி ஃப்ரேம் இப்போல்லாம் டிஜிட்டலில் வந்துடுச்சு. நாங்கள் ஃபிலிமில் நடித்தவங்க. 40 கோடி ஃப்ரேமில் என் மூஞ்சி இருக்குது. அந்த 5 ரூபா ஃபோட்டோ இல்லை. ஏதாவது வீட்டில் போய் குரூப் ஃபோட்டோ பார்த்தா அப்படியே தொண்டை அடைக்கும், நம்ம இந்த குரூப் ஃபோட்டோ எடுக்கல அப்படின்னு. அப்புறம் அதனாலேயே அந்த ஸ்கூலுக்கு போகாமல் அப்படியே தள்ளிகிட்டே போய் நம்ப மாட்டேங்க, 1957ங்க, 2007ங்க, 50 வருஷம் கழிச்சு விஜய் டிவி கையெழுத்து கும்பிட விஜய் டிவிக்காரங்க மீண்டும் பள்ளிக்கு போகலாம்னு ஒரு தொடர் பண்ணுறேன் சார் அப்படின்னாங்க. ஓவிய கல்லூரி போகிற மாதிரி கல்லூரி சார், பள்ளிக்கூடம் போய் ரொம்ப வருஷம் ஆச்சுன்னா குட்டிச்சவராக இருந்தாலும் குட்டிச்சவர் முன்னாடி நின்று நீ பேசுங்க, வாங்க சார் போகலாம். கூட்டி போய் என் கூட படித்த பிள்ளை உயிரோட 5-6 பிள்ளைங்க பாட்டிமார், நானே தாத்தா ஆகிட்டேன்ல, ஒரு 5-6 பாட்டிமாருக்கு பிள்ளைங்க, பசங்க அதே மாதிரி என்ன வச்சு 10 பசங்க உயிரோடைய டீச் பண்ண வாத்தியார் 3 பேர், கிளாஸ்மேட்ஸ் 10 பேர் வச்சு 50 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஃபோட்டோ எடுத்துட்டேன். அப்படி அப்படி ஆரம்பித்து கோர்ஸ் முடிஞ்சு போச்சு. மேற்கொண்டு படிக்கிறதுக்கு அம்மா கிட்ட வசதி இல்லை. ஒரு செங்குட்டுன்னு ஒரு குட்டை பக்கத்தில் ஒரு முட்டுக்கல் இருக்குது. சந்தை நாடு எல்லாம் ஊர் புறப்பட்டு போயிட்டாங்க. அந்த கல் மேலே போய் உட்காந்துட்டு நம்ம மேற்கொண்டு படிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யார் காசு கொடுப்பாங்க? அவன் கொடுத்த நான் சாகிற வரைக்கும் நான் உனக்கு அடிமைன்னு காலில் விலங்கு ஒன்று போட்டு யார் பணம் கொடுக்கல, சூர்யா சூர்யா அடிமை அப்படின்னு அதை என்கிரேவ் பண்ணி காலில் விலங்கு போட்டு தான் முடிவு பண்ணேன். யாரும் கிடைக்கல. அப்புறம் ஒரு புண்ணியவானை வந்து போடா போடா நீ போய் படிடான்னு பொள்ளாச்சிலேருந்து help பண்ணார். பழையபடி அவர் போட்ட பிச்சினால் தான் சென்னை வாழ்க்கை எனக்கு வந்தது. 85 ரூபா மாதம் மாதம் அனுப்புனார்.
7 ஆண்டுகள் இந்தியா பூரா சுற்றி வளைஞ்சேன். அது ஒரு வேறு வாழ்க்கை. அதெல்லாம் நீங்கள் யாருமே நினச்சி பார்க்க முடியாது. நீங்கள் எல்லாம் நீங்கள் அந்த குழந்தைகள்லாம் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. திருப்பதிக்கு போய் படம் வரையும் போது கருட உற்சவம் ரத உற்சவ டைமில் மேல் திருப்பதிக்கு போகிறேன். மேலே போனால் மேல் திருப்பதி மட்டும் 1.5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. சத்திரமெல்லாம் தங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாகி போச்சு. கூட பார்த்தா 2 பேர், 2 பேரும் நின்றுட்டு இருந்தால் கால் கடி இடருது. என்னென்னு பார்த்தா ஒருத்தர் படுக்கிறான் அடுத்த கால் கடியில். இந்த பக்கம் பார்த்தா ஃப்ரெண்ட் ஒரு டே சந்திரசேகர படுறான்னு சொல்லி அந்த சந்திலேயே அவனும் படுத்து நானும் படுத்து கூட்டத்தோட ஓட்டமாக 1.5 லட்சம் பேர் படுத்துட்டு காலையில் 4 மணிக்கு எழுந்து கைப்பம்பில் குடிச்சிட்டு ஓவியம் அந்த ஓவியம் பண்ணால் இந்த புஸ்தகத்தை சூர்யா கார்த்தியால் அந்த புஸ்தகம் போடப்பட்டிருக்கு. அது இப்போ பெயிண்டிங் sivakumar புஸ்தகம் போட்டிருக்காங்க. அந்த புஸ்தகம் வந்து எங்கள் அப்பா நான் போயிடுவேன், ஆனால் அந்த புஸ்தகம் இருக்குது. அது பசங்களோட புண்ணியம், அவங்க பண்ணது. அதை பெயிண்டிங்காக sivakumar தான் 7 ஆண்டு sivakumar வாழ்ந்த வாழ்க்கைன்னு ஒரே அடையாளம் தான் அது. உனக்கு கொடுத்தனாப்பா செல்வங்க டாக்டர் கொடுத்துருக்கேன். அதை தான் என்னுடைய அடையாளம்.